அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் இனிய அன்பு வணக்கம். தமிழில் முதல் 7 வள்ளல்கள், இடையேழு வள்ளல்கள், கடையேழு வள்ளல்கள் என்று வள்ளல்களை பட்டியலிட்டு பிரிக்கிறார்கள். கொஞ்சம் யோசித்து பார்த்தால் தெரியும், மூவேழு வள்ளல்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டிலே இருந்தார்களா? தமிழர்களினுடைய ஒரு சிறப்பு குணங்களிலே ஒன்று இரக்கப்படுதல், பிறருக்கு தன்னால் என்ற உதவியை செய்தல். வள்ளுவர் தான் இதை மிக அருமையாக வகைப்படுத்தி இருப்பார். ஆற்றலுள் ஆற்றல் பசி ஆற்றல் என்பார். ஈகை என்பதற்கே விளக்கம் சொல்லுகிற போது வறியார்க்கொன்று ஈவதே ஈகை என்று அந்த ஈகை அதிகாரத்தையே தொடங்குவார். இன்னும் சொல்ல போனால் கொடுக்கிற போது ஒரு இன்பம் இருக்கிறது என்பதை ஈத்துவக்கும் இன்பம் என்று அவர் சொல்லுவார். இப்படி வாழ்க்கையில் வள்ளல் தன்மை என்பது தமிழர்கள் வாழ்விலே கலந்த ஒன்று. என்றாலும் கூட வள்ளல் தன்மையில் சிறந்து விளங்கியவர்களை சூடாமணி நிகண்டு என்கிற நூல் முதல் 7 வள்ளல்கள், இடையேழு வள்ளல்கள் என்று ஒரு பட்டியலிடுகிறது. மிக்க செம்பியனே காரி விராடனே நிருதிதானும் தக்க தந்துரிதானும் சகரனும் நலனும் தான் முன். இவர்களெல்லாம் முன் 7 வள்ளல்கள். அக்கிரன் சந்திமானோடு அந்திமான் சிசுபாலனே வக்கிரன் கண்ணன் சந்தன் இடைவள்ளல் வகுத்தவாறே என்று அந்த சூடாமணி நிகண்டு பேசுகிறது. சூடாமணி நிகண்டு முதல் 7 வள்ளல்களை செம்பியன், காரி, விராடன், நிருதி, தந்துமாரி, சகரன், நலன் என்று பட்டியலிடுகிறது. இடையேழு வள்ளல்களை அக்குரன், சந்திமான், அந்திமான், சிசுபாலன், வக்கிரன், கண்ணன், கந்தன் என்று சொல்லுகிறது. இந்த கண்ணன் என்பது கர்ணனை குறிப்பது அல்ல, அதை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். முதல் 7 வள்ளல்கள், இடையேழு வள்ளல்கள் என்பதை அது எப்படி பிரிக்கிறது என்றால், இந்த சூடாமணி நிகண்டு வரைவின்றி வாரி வாரி வழங்குகிற வள்ளல்களை முதல் 7 வள்ளல்கள் என்று சொல்லுகிறார். அவர்கள் அளவு வைத்தெல்லாம் கொடுக்க மாட்டார்கள், என்ன வேண்டுமோ அள்ளி கொடுக்கிற அந்த தன்மையோடு இருக்கிறவர்கள். இடையேழு வள்ளல்கள் என்பவரை எப்படி சொல்லுகிறார்கள் என்றால், இறப்போர்க்கு கொடுப்பவர். இறந்து வருகிறார்களே, ஐயா எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு வருகிறவர்களுக்கு அள்ளி கொடுப்பவர்களை இடையேழு வள்ளல்கள் என்று சொல்கிறார்.
சிறுபாணாற்றுப்படை என்கிற நூல்தான் கடையேழு வள்ளல்களை பட்டியலிடுகிறது. நல்லூர் நத்தத்தனார் தன்னுடைய அந்த சிறுபாணாற்றுப்படையிலே பாரி, காரி, ஓரி, அதியமான், பேகன், நல்லி, ஆய் என்று கடையேழு வள்ளல்களை பட்டியலிடுகிறது. பாரி பரம்பு மலையை தலைமையிடமாக கொண்டு ஆண்டான். அவன்தான் முல்லைக்கு தேர் கொடுத்தான். பேகன் போதினி மலையை ஆண்டான். இன்றைக்கு இருக்கிற பழனி மலை அந்த பகுதி தான் பேகன் ஆண்ட பகுதி. அந்த பேகன் மயிலுக்கு போர்வை கொடுத்தான். ஓரி இவன் கொல்லிமலையை தலைமையிடமாக கொண்டு ஆண்டான். இவன் யாழ் மீட்டுகிற பாணர்களுக்கெல்லாம் வாரி கொடுத்தான். நல்லி நலிமலை என்று சொல்லக்கூடிய மலை, அதுதான் இன்றைக்கு நீலகிரி மலை. அவன் வருகிற நண்பர்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுத்தான் என்பதை பார்க்கிறோம். அதியமான் நமக்கெல்லாம் தெரிந்த பெயர். இன்றைக்கு இருக்கிற தர்மபுரி பகுதியை ஆண்டவர். அந்த அதியமான் நெல்லிக்கனி அவைக்கு கொடுத்ததை நாம் அறிவோம். காரி திருக்கோவிலூரை தலைமையிடமாக கொண்டு ஆண்டான். அவன் நன்மொழி கூறியதோடு வருகிற இரவர்களுக்கெல்லாம் கொடுத்தான். கடையேழு வள்ளல்கள் என்போர் 7 பேரும் தன்னை வந்து புகழ்வோருக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கிற வள்ளல்களாக இருந்தார்கள். ஆனால் தமிழில் இவர்கள் மட்டும்தான் வள்ளல்களா? இதற்கு முன் வள்ளலே இல்லையா என்றால் சங்க இலக்கியத்தில் ஏராளமான வள்ளல்கள் இருக்கிறார்கள். ஆதி அருமன் என்ற ஒரு வள்ளல், அவன் வழிப்போக்கர்களுக்கெல்லாம் பனங்காயை வெட்டி நுங்கை அள்ளி கொடுத்து கொண்டே இருந்தான். அவன் ஊருக்குள் யார் வந்தாலும் அவர்களுக்கெல்லாம் பணம் கல்லையும் பதநீரையும் கொடுத்தான். அப்படிப்பட்ட ஒரு வள்ளல் இருந்ததாக குறுந்தொகையிலே 293வது பாடல் சொல்லுகிறது. அவனை சொல்லுகிற போதே கல்லில் ஆதிரையனார் என்று அவனை சுட்டுகிறது. அந்த அளவுக்கு அவன் அந்த கிராமத்தில் ஒரு வள்ளலாக இருந்திருக்கிறான். பெரிய வள்ளல் தன்மைகளை பட்டியலிடுகிற போது சங்க இலக்கியம் கடவுளுக்கு வாரி வாரி கொடுப்பதை, கடவுளுக்கு சோறாக்கி போடுவதை பெரும்பெயர் ஆவுதி என்று சொல்லுகிறது. மக்களுக்கெல்லாம் வருகிறவர்களுக்கெல்லாம் சோறு சமைத்து போடுகிறவனை அடுமை ஆவுதி என்று சொல்லுகிறது. குழுமூர் என்கிற ஊரிலே ஒரு பெரிய அட்டில் இருந்திருக்கிறது. அட்டில் என்றால் அன்னதான கூடம். அந்த கூடத்தை வைத்து நடத்திய மன்னன் கோட்டம்பலத்து துஞ்சிய சேரமான் என்று அகநானூற்றிலே வருகிற ஒரு பாடல் சுட்டுகிறது. பாரத போரிலே சண்டை போட்டவர்களுக்கு கூட சோறு சமைத்து போட்ட மன்னன் பெருஞ்சோற்று உதயன் சேரலாதன் என்று சொல்லக்கூடிய சேர மன்னன். எனவே வாரி வாரி வழங்குகிற அந்த தன்மையை நாம் சங்க இலக்கியத்தில் பார்க்க முடிகிறது. சங்க இலக்கியத்தில் தொடங்கி இன்றைய காலம் வரை வாரி வாரி கொடுக்கிற வள்ளல்களாக நம்முடைய தலைமுறையினர் இருந்திருக்கிறார்கள். தமிழர்களினுடைய தனிப்பெரும் தன்மையிலே ஒன்று ஈகை.
ஈவது, கொடுப்பது. அந்த கொடுக்கிற பழக்கங்களை அடுத்த தலைமுறையினருக்கும் சொல்லிக் கொடுங்கள். அதுதான் தமிழர் பண்பாட்டை உயர்த்தக்கூடிய ஒரு பெரிய வழியாகும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இதிலே சந்தாதாரர் ஆகுங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.